முதல் தாசில்தார் வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு இது மாதிரி ஏதாவது பொதுமக்களால் அச்சுறுத்தல் ஏற்படுதுன்னா, இது மாதிரியே நடவடிக்கை வருதுன்னா அதை எதிர்கொள்வதற்கு ஒரு தனியாக சட்டத்தை ஏற்றப்பட வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு அந்த FERA கூட்டமைப்பு ஒரு கோரிக்கை வைத்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள், அதில் நம்ம கோரிக்கை இன்னைக்கு நிறைவேறுது அப்படிதான் வச்சுக்கணும். இன்னைக்கு அலுவலகத்தில் ஒரே சீட்டில் மூணு சீட்டை பார்க்குறாரு ஒருத்தர். ரொம்ப கொடுமை. ஒருத்தர் காலையில் பார்த்தீங்கன்னா ஏ ஃபைவ் சீட்டில் உட்காந்துருக்கிறாரு, மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் சீட்டில் உட்காந்துருக்காரு, அப்புறம் அவரே தான் போய் ஏ ஒன்னா உட்காந்துருக்கிறார். ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு நிறைய அலுவலகங்களில் காலி பணியிடங்கள் ஏகப்பட்டது இருக்கு. ஆனால் இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் படித்து விட்டு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறான். லட்சக்கணக்கான இளைஞர்கள் படித்து விட்டு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை கொடுக்காமல் ஒரே இருக்கிற ஒருத்தரை வச்சு மூணு வேலையை செய்யக்கூடிய நிலைமை என்பது இன்னைக்கு உருவாயிருக்கு. அந்த காலி பணியிடங்களை நிரப்புறது இந்த கோரிக்கை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேரிடர் பணி. இன்னைக்கு எந்த துறையா இருந்தாலும் நமக்கு கிடைக்கிற அந்த வாய்ப்பு என்னன்னா, ஒரு வெள்ளம் வந்துச்சு, சுனாமி வந்துச்சு, மிகப்பெரிய ஒரு புயல் வந்துச்சு, எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஆட்கள் வீட்டில் போய் உட்காந்துருவாங்க. ஆனால் நம்ம தான் நள்ளிரவு பன்னிரெண்டு மணி ஆனாலும் அந்த மக்களை பாதுகாக்கக்கூடிய அந்த அளவிட முடியாத அந்த பணியில கிராம வருவாய்த்துறையில் இருக்கிறவங்க தான் நம்ம அந்த பணியை பார்க்கணும். அப்படி இப்படிப்பட்ட பேரிடர் பணிகளை தொடர்ந்து நாங்கள் பார்க்கறதுனால பாக்கி பேரெல்லாம் சாயந்தரம் அஞ்சே முக்காலுக்கு ஆபீஸ் முடிஞ்சு வீட்டில் போய் இருந்துருவாங்க. காலையில் ஒன்பதே முக்காலுக்கு வந்து பார்ப்பாங்க. நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு ஒருத்தர் வேலை செய்யறான்னா அது வருவாய்த்துறையில் இருக்கிற ஒட்டுமொத்த வில்லேஜ் அசிஸ்டன்ட்லேருந்து தாசில்தார் வரைக்கும் இருக்கிற ஆட்கள் தான் என்பதை நீங்கள் மனதில் எடுத்துக்கொண்டு அந்த பேரிடர் பணிக்காக ஒரு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் ஒன்று தனியாக எங்களுக்கு வேணும். கிராம உதவியாளர் முதல் தாசில்தார் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வேணும், மீண்டும் தனி ஊதியம் ஒன்று கொடுக்கணும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதோடு மட்டும் இல்லை, இந்த ஜூலை ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகுதான் நம்முடைய பசலி மாறுது. ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு நடந்துக்கிட்டு இருக்கு.
முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு
இப்போ ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வந்தால் அது முப்பத்தி அஞ்சாக மாறும்.
முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு.
அப்போ இன்றைக்கி எல்லா இதுக்கும் சாதாரணமாக முதியோருக்கு தினம் வச்சுருக்கோம், காதலருக்கு தினம் வச்சுருக்காங்க, எதுக்கெல்லாம் மருத்துவருக்கு செவிலியருக்கு தினம் இருக்கு. ஆனால் இந்த பசலி மாறுற ஒன்றாம் தேதியை வருவாய்த்துறை தினம் என்று ஒரு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி.
ஒரு ஏழு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இன்னைக்கு FERA கூட்டமைப்பு ஒரு கூட்டமைப்பை நாம் உருவாக்கியிருக்கோம். அது நீண்ட நாளுடைய கனவு. ஏனென்று சொன்னால் நம்முடைய கோரிக்கைகளை பற்றி அரசாங்கம் கவலைப்படாத போது, அதை பற்றி என்ன யோசிக்காத பொழுது, வருவாய்த்துறை இருக்கிற உயர் அதிக அதிகாரிகள் அலுவலர்கள் கோரிக்கை வைக்கிற பொழுது அவர்களை மட்டுமே கூப்பிட்டு பேசி செட்டில் பண்ணிட்டு இருந்த காலம் போக, இன்னைக்கு உங்க உனக்கும் பேப்பே உங்க அப்பாவுக்கும் பேப்பே அப்படிங்கிற கதையில இன்னைக்கு அரசாங்கம் கொண்ட போது அதற்கும் பிறகுதான் அவர்களுக்கு யோசனை வருது. நம்ம இதுவரைக்கும் இந்த துறையில தனித்தனியாக இருந்துட்டோம், நம்ம தாசில்தார் அப்படின்னு எட்ட நம்ம நின்னோம். நமக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர் அவங்க ஒரு பக்கம் எட்ட நின்னாங்க. கடகோடியில் இருந்தவன் யாருன்னா கிராம உதவியாளர். நம்மளை யாரும் பார்ப்பதற்கு இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐந்து சங்கங்களும் என்ன கொள்கை புரிதோடு ஒன்றா இருக்குன்னா, தமிழக வரலாற்றில் ஒரு நீண்ட நெடிய போராட்டம் பண்ண அமைப்பு. இப்படி போராட்ட நடவடிக்கை ஒருபோதும் இந்த சங்கம் கீழே தூக்கி போடல. சங்கம் துவங்கி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நடந்திருக்கு. ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல வருவாய் கிராம ஊழியர் சங்கம் தன்னந்தனியாக நின்று சாதித்தது மிகப்பெரிய வரலாற்று விஷயங்கள். இப்படிப்பட்ட சங்கம் நம்மளோடு இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு வருவாய்த்துறை சங்கங்களுடைய கூட்டமைப்பில் இருக்கிற தலைவர்கள்லாம் பேசினாங்க. கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்கள் நம்மளோடு பேசினார்கள். இப்படிலாம் பேசிதான் ஐந்து சங்கங்கள் ஒன்றிணைந்து இந்த கூட்டமைப்பை நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். முதல் கட்டமாக கடந்த மாதத்திற்கு முன் நம்முடைய இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணு நாளில் நம்ம இது நடத்தணும். என்ன நடத்தணும்?
காத்திரு.
இந்த காத்திருப்பு போராட்டம். அதே இருபத்தஞ்சு நாளில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு மணி நேரம் வெளிநடப்பு செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிமிக்க ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் இந்த கூட்டமைப்பு FERA கூட்டமைப்பு நடத்த வேண்டும் என்று அறிவித்ததன் பேரில் அதிலே பங்கு பெற்றவருடைய எண்ணிக்கை கணிசமான தொகை எண்ணிக்கை இருந்தா கிராம உதவியாளர் பங்கு மிகப்பெரிய அளவிலே அதில் பங்கேற்றார்கள் அப்படின்னு அவங்க சொல்ற அளவுக்கு இருந்துச்சு. ஏனென்று சொன்னால் ஐந்து சங்கங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிற பொழுது அதற்கான ஒரு நீண்டதொரு பிரச்சாரத்தை தமிழகம் முழுவதும் அவங்க பண்ணினாங்க. ஒரு ஒரு இடத்துலையும் தாலுகாவில் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இன்னும் இரண்டு மூன்று நாட்கள்ல நாலு நாட்கள்ல ஒரு வாரம் கழித்து கூட வருவாய்த்துறை அலுவலர்கள் நேராக வந்து இங்க இருக்கிற தாலுகா ஆஃபீஸில் ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு சிதம்பரத்தில் இருக்கிற ஆர்டிஓ ஆஃபீஸ்லையும் அங்கே ஒரு தாச தாலுகா ஆஃபீஸ்லையும் பிரச்சாரம் பண்ணாங்கன்னா ஒட்டுமொத்த உங்க அலுவலருக்கு தகவல் போயிடும். ஆனால் கிராம உதவியாளர்கள் நம்மளை ஒன்று சேர்ப்பது என்பது மிகப்பெரிய கடினம்.